Friends எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி நல்லா செழிப்பாக வளரணுன்னா அந்த செடி இருக்கிற மண் நல்லா வளமானதாக இருக்கணும். ஒரு மண்ணை வளமான மண்ணுன்னு நம்ம எப்படி சொல்கிறோன்னா, அந்த மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கணும். அப்படிப்பட்ட மண்ணை தான் நம்ம வளமான மண்ணுன்னு சொல்கிறோம். வளமான மண்ணில் இருக்கிற செடிகள் தான் நல்லாவே வளரும். மாடி தோட்டத்தில் நம்ம தொட்டிகளில் செடிகளை வச்சு வளர்க்குறோம். நம்ம தொட்டி மண்ணில் நுண்ணுயிர்கள் பெருகி நிரந்தரமாக தங்க முடியாது. காரணம், மாடியில் ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கும், வெளிச்சம் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மண் டைட்டாகினாலும் நுண்ணுயிர்களால் அங்கே இருக்க முடியாது. இப்படி பல காரணங்களால் தொட்டி மண்ணில் நுண்ணுயிர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு சில பராமரிப்புகள் கொடுக்கறது மூலமாக நம்ம தொட்டி மண்ணில் எப்போவுமே நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிடலாம். அதில் ஒன்று தான் நுண்ணுயிர் கரைசல்களை தொட்டிக்கு கொடுக்கறது. நம்ம தொட்டி மண்ணுக்கு இயற்கையான திட உரங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தாலும் வாரம் ஒரு தடவையோ இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறையோ நுண்ணுயிர்கள் பெருகிற மாதிரி இயற்கை கரைசல்களை தவறாமல் கொடுத்துக்கிட்டே வரணும். அப்படி கொடுத்துக்கிட்டு வரும்போது தான் நம்ம தொட்டி மண்ணில் எப்போவுமே நுண்ணுயிர்கள் இருக்கும். நுண்ணுயிர்கள் எப்போவுமே இருந்தால் தான் நம்ம செடிகள் எப்போவுமே செழிப்பாக வளர முடியும். இதுக்காக நம்ம பஞ்சகாவியா, மீனமிலம் அந்த மாதிரி கரைசல்கள்லாம் கொடுக்கணுன்னு கூட இல்லை. நம்ம வீட்டில் எளிமையாக இந்த நுண்ணுயிர் கரைசல்களை நம்ம செய்து முடிக்கலாம். இன்றைக்கி இந்த நுண்ணுயிர் கரைசலை மீந்து போன பழைய சாதத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இங்கே பழைய சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பழைய சாதத்தை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல நிறைய நன்மை செய்கிற பாக்டீரியாக்களும் உற்பத்தி ஆகுது. அதனால் நமக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. நம்ம உடம்புல இன்னும் நிறைய பல்வேறு நோய்கள் தீர்றதாகவும் சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம எடுத்திருக்கிறது அரிசி கழுவுன தண்ணி. இது சிவப்பரிசியை கழுவுன தண்ணிங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. இதுவும் அரிசி கழுவுன தண்ணி தான். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் NPK அதிகமாக இருக்குது. இந்த அரிசி கழுவுன தண்ணியை ஒரு 3 நாள் புளிக்க வைக்கிறதுனால நிறைய நன்மை செய்கிற பாக்டீரியாக்களும் உற்பத்தி ஆகுது. அடுத்தது நான் வெல்லமும் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை சேர்க்கறதுனால நொதித்தல் ரொம்ப வேகமாக நடைபெறும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிட்டு அந்த பழைய சாதத்தை கொட்டிடுறேன். இது சிவப்பரிசியில் பொங்குன சாதங்கிறதுனால இந்த கலரில் இருக்குது. இந்த அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றிடுறோம். நம்ம எந்த ஃபெர்டிலைசர் செய்தாலும் அரிசி கழுவுன தண்ணியில் செய்யும்போது அதில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகுது.
இந்த மாதிரி கலந்து ஒரு நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். 5 நாள் அப்படி இல்லைன்னா 7 நாள் கூட புளிக்க விடலாம். நல்லா புளிக்க வச்சுட்டு செடிகளுக்கு கொடுக்கும்போது இதில் நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் நிறைய உருவாகிருக்கும். இப்போ நம்ம கரைசல் தயார் பண்ணி வச்சு 7 நாள் ஆகுது. கரைசல் ரெடி ஆகிருக்கும். தண்ணி கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் பெருகிற மாதிரி கரைசல்களை சாயந்தரம் நேரத்தில் மண்ணுக்கு கொடுக்குறப்ப தான் இந்த நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் பெருக முடியும். இப்போ இந்த கரைசலை கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிடலாம். அடியில் இன்னும் பழைய சாதம் இருக்குது. இந்த மாதிரி கரைசல்களுக்கு தண்ணி கலக்கிறதுக்கு எந்த அளவும் கிடையாது. ரொம்ப திக்காக இல்லாமல் நம்ம பார்த்துக்கிடணும். நம்ம ஓரளவு நிறைய தண்ணி கலந்து ஊற்றுறப்ப தான் தொட்டி மண்ணை அடைக்காமல் இருக்கும். அடியில் உள்ள சாதத்தை வராமல் ஊற்றிக்கிடலாம். தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இப்போ நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி உயிர் கரைசல்கள்லாம் கொடுக்குறதோடு நிறுத்தாமல் தொட்டி மண்ணை அடிக்கடி கிளறி கொடுக்கறது, தொட்டிக்கு மல்ச்சிங் பண்ணுறது, தொட்டி மண்ணை ரொம்ப காய விடாமல் பார்த்து தண்ணி கொடுக்கறது, தொட்டியை அதிக வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் மிதமான வெயிலில் வைக்கிறது, இந்த மாதிரி பராமரிப்புலாம் கொடுக்கும்போது நம்ம தொட்டியில் எப்போவுமே நுண்ணுயிர் பெருக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம செடிகளும் ரொம்ப நல்லாவே வளரும். இந்த கரைசலை பூச்செடிகள், பழ செடிகள், காய்கறி செடிகள் எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். அடியில் இந்த மாதிரி பழைய சாதம் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம மறுபடியும் அரிசி கழுவுன தண்ணி கலந்து ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம். கூடவே நம்ம வீட்டில் வீணாக போன தயிர், புளிச்ச மோர்லாம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இந்த கரைசலை மண்ணுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் செடிகளுக்கும் தெளித்து விடலாம். இது ஒரு சிறந்த பயிர் ஊக்கி மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாகவும் இருக்குது. நம்ம இயற்கை முறையிலே நம்ம செடிகளை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே போதும், நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருந்து ஃப்ரீயாக கிடச்சிரும். நான் நம்ம வீட்டில் எந்த பொருள் வீணாகினாலும் அதை வச்சு ஒரு சத்தான உரங்கள் தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துருவேன். வீட்டில் வீணாக போன பொருளை வச்சு எப்படி சத்தான உரம் தயாரிக்கிறதுன்னு நான் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து உங்கள் செடிகளுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் சத்தான உரங்கள் செய்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.